கார்த்தி ரேவதி சீரியல் வந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தி வந்து இளையராஜாவை காப்பாற்றுறதுக்காக அந்த இடத்துக்கு வந்துட்டு இருக்கவும் இப்போ சாமுண்டீஸ்வரி வந்து மறைஞ்சு இருந்துட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு அவனை எப்படியும் வந்து கையங்குளமாக கண்டுபிடிச்சே தீரணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அப்போ சாமுண்டீஸ்வரி வந்து கூட இருக்கப்பட்டவங்ககிட்ட எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு அவங்கள விட்டுறவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே உடனே அவங்களும் சரிதான் மேடம் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கார்த்தி வந்து காரை விட்டு அந்த சொன்ன இடத்துக்கு வந்திருந்தாங்க. வந்ததுமே பார்த்தோம்னா அவங்க புகையை வந்து உள்ளே போட்டு விட்டுருந்தாங்க. அப்போ ஒரே புகையாக உள்ளே வரவும் என்னது திடீர்னு ஒரே புகையாக வந்துட்டு இருக்கு அப்படின்னு சாமுண்டீஸ்வரி வந்து சொல்லிட்டு இருக்கும்போதே பார்த்தோம்னா ஃபுல்லாக புகையாக வந்துருது. அப்போ கார்த்தி வந்து அந்த நேரத்தில் அவங்க இளையராஜாவை காப்பாற்றிருந்தாங்க. இளையராஜாவை வெளியே அழைச்சிட்டு வந்துடவும் அடுத்து பார்த்தோம்னா கார்த்தி வந்து இளையராஜாவை அங்கேருந்து காரில் வந்து அவங்க கூட்டிகிட்டு வந்துருந்தாங்க. உடனே இளையராஜா சொல்கிறாங்க, நல்ல வேளை கார்த்தி உங்கள் அத்தைகிட்ட இருந்து நம்ம ரெண்டு பேருமே தப்பிச்சுட்டோம் அப்படிங்கிறாங்க. அப்போ புகையெல்லாம் போனதுக்கப்புறமா சாமுண்டீஸ்வரி பார்க்குறாங்க. பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. இளையராஜாவை வந்து ஒரு சேர்ல கட்டி வச்சிருந்தாங்களா, இளையராஜாவை காணல. இதை பார்த்ததுமே உடனே கூட உள்ளவங்களும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, மேடம் இது வந்து அவனுடைய வேலை தான், புகையை போட்டு நம்ம கண்ணெல்லாம் மறைச்சிக்கிட்டு இந்த மாதிரி காப்பாற்றி கூட்டிட்டு போயிட்டான் அப்படிங்கும்போது இதை நான் கொஞ்சம் கூட நான் வந்து எதிர்பார்க்கவே இல்லை. அவனை நான் லேஸ் பட்டவன் நினைச்சேன், ஆனால் இந்த அளவுக்கு அவன் போவான்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அவனை எப்படியாவது கையங்கலமாக கண்டுபிடிச்சலான்னு சொல்லி நினைச்சேன், ஆனால் இந்த தடவையும் தப்பிச்சிட்டான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க சாமுண்டீஸ்வரி ரொம்பவே எரிச்சலோடு இருந்துட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா ஒரு இடத்துக்கு வந்திருந்தாங்க கார்த்தி இளையராஜாவும். அப்போ இளையராஜா வந்து கார்த்திகிட்ட சொல்றாங்க, மச்சான் என்னை மன்னிச்சிரு மச்சான், அதாவது இந்த மாதிரிலாம் உங்க அத்தை வந்து என்னை அடிச்சு இருந்து அதாவது துன்புறுத்துவாங்கன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை. அவங்க அடிச்ச அடியில் நான் வந்து உண்மையை சொல்லிட்டேன், நான் வந்து கார்த்தி இல்லைங்கிற உண்மையை நான் சொல்லிட்டேன், மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லும் போது பரவாயில்லடா எனக்காக நீ ரொம்பவே கஷ்டப்பட்டு இருக்கிற, நீ அடி வாங்கினதுக்கு காரணம் நான் தானே அப்படிங்கும்போது எனக்கு என்ன மாதிரி என்னை அடிச்சாங்க தெரியுமா, உண்மையை சொல்லு சொல்லுன்ட்டு அடிச்சாங்க, ஆனால் நான் உன்னை பத்தின உண்மை எதுவுமே நான் சொல்லலை, ஆனால் கடைசியில் இப்படிலாம் நடக்கும்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆமா உனக்கு எப்படி வந்து இந்த ஐடியா வந்துச்சுது, அவங்க அங்கதான் இருப்பாங்கன்னு சொல்லிக்கிட்டு நீ புகையை போட்டிய உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், எனக்கு அத்தையை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும், நீ வந்து தெரியாதுன்னு சொல்லி இருக்கிறத அவங்க கண்டிப்பா நம்பியிருக்க மாட்டாங்க, அதனால உன்னை வேவு பார்க்கறதுக்காக தான் இந்த மாதிரிலாம் பண்ணியிருப்பாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதனால தான் நான் முன்னெச்சரிக்கை அந்த மாதிரி வந்த அப்படிங்கவும் நல்லதா போச்சுது, உங்க அத்தையை பத்தி நீ தான் நல்லா புரிஞ்சு வச்சிருக்கிற அப்படிங்கவும், நான் என்னுடைய ஃபோனை வர தண்ணிக்குள்ளே போட்டுட்டேன், ஃபோனை வச்சு உன்னை கண்டுபிடிச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபோனை வந்து தண்ணிக்குள்ளே போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து கார்த்தி சொல்லிட்டு இருக்கிறாங்க, அந்த ஃபோனை இருந்தாலும் சரிதான் அவங்க என்னை கண்டுபிடிச்சிருக்க முடியாது அப்படிங்கவும் என்ன சொல்லிட்டு இருக்கிற, அப்போ ரெண்டு நம்பர் நீ வச்சிருக்கேன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது ஆமாம் ஓன்ட்ட பேசுகிற நம்பரு அவங்களுக்கு தெரியாது, என்னை வீட்டில் உங்ககிட்ட நான் வேற நம்பர் தான் வந்து பேசுவேன், அதனால என்னை கண்டுபிடிக்கவே முடியாது அப்படிங்கவும் நல்லதாக போச்சு, இது தெரியாமல் நான் வேற ஃபோனை வேற தண்ணிக்குள்ளே போட்டுட்டேன்னா இப்போ என்ன பண்ணுறதுக்கு, ஃபோனு போச்சு அப்படிங்கும்போது சரி பரவாயில்ல நான் உனக்கு ஃபோன் வாங்கி தரேன் அப்படின்னு கார்த்தி சொல்லவும் உடனே இளையராஜாவும் சரி அப்படிங்கிறாங்க.
அடுத்தங்க பார்த்தோம்னா ரேவதி தான் காட்டுறாங்க. ரேவதி பாட்டியை பார்க்கறதுக்காக வரவும், பாட்டி உங்களுக்கு என்ன நேற்றுக்கு உடம்பு சரியில்லாம ஆச்சுது, இப்போ எப்படி இருக்கிறீங்க, பரவாயில்லன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், பரவாயில்லம்மா நேற்றுக்கு தான் இப்படி உடம்பு சரியில்லாமல் திடீர்னு நடந்து போச்சுது, அதுக்காக கார்த்தியை நான் வர வைக்க வேண்டியதாக ஆகி போச்சுது. ஆனால் உங்கள் அம்மா இப்படி பின்னாடியே வருவான்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. நல்ல வேளை நீ சரியான நேரத்துக்கு நீ கார்த்திக்கு ஃபோன் பண்ணு அப்படிங்கவும், ஆமாம் பாட்டி இது எல்லாமே சித்தியோட வேலை தான், அவங்க தான் இப்படி அம்மாவை உசுப்பேத்தி விட்டாங்க, அதனால தான் அம்மாவும் உங்களை பார்க்கறதுக்காக கண்டுபிடிக்கிறதுக்காக வந்தாங்க அப்படிங்கவும், நல்ல வேளை நீ கரெக்டான நேரத்துக்கு நீ ஃபோன் பண்ணனால தான் இந்த விஷயம் தெரியாமல் போச்சு அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து பாட்டி வந்து ரேவதியை வான்னு சொல்லி அழைச்சிட்டு போவோம். எங்க பாட்டி அப்படிங்கிறாங்க. நீ வாமா அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போறாங்க. அப்போ பீரோல இருந்து அவங்க நகையெல்லாம் எடுத்து காட்டுறாங்க. என்ன பாட்டி இவ்வளோ நகை இருக்குது அப்படிங்கவும், இது எல்லாமே நம்ம பரம்பரை நகை தாமா, இது காலங்காலமாக நம்ம பரம்பரையில தான் இருந்துட்டு இருக்குது. ஆனால் இது எனக்கு அதுக்கப்புறமா உங்க அம்மா கிட்ட தான் இந்த நகையெல்லாம் போய் சேரணும். ஆனால் என்ன பண்றதுக்கு உங்க அம்மா தான் வீம்பு பிடிச்சி இருந்துட்டு இருக்காள. ஆனால் கோயில் கொடையில நீங்க எல்லாரும் இந்த நகையை போட்டுட்டு வரணும்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன். அது மட்டும் இல்லாம உங்க அம்மாவுக்குன்னு சொல்லிக்கிட்டு தனிப்பட்ட முறையில நகை இருக்குது, இதை எங்க மாமியார் போட்டதுக்கு அப்புறமா நான் போட்டேன், இப்போ வந்து என் மருமக தான் போடணும், அதுக்காக அந்த நகையை நான் எடுத்து வச்சிருக்கேன் அப்படிங்கவும், ஆனா நான் கொடுத்தா தான் அவ போட மாட்டாள் அப்படிங்கும்போது, தாங்க பாட்டி இந்த நகையை நான் வந்து இது எங்க அம்மாட்ட கொண்டு கொடுக்குறேன், நாங்க எல்லாரும் கோயில் கும்பாபிஷேகத்துல இந்த நகையை தான் நாங்க போட்டுட்டு வருவோம், தாங்க பாட்டி அப்படிங்கவும், நீ சொல்றதெல்லாம் உண்மையாமா அப்படின்னு கேட்கும்போது, ஆமா பாட்டி நகையெல்லாம் தாங்க, இதை தான் நாங்க கோயில் கும்பாபிஷேகத்துல போட்டுட்டு வரோம்னு சொல்லிட்டு நகையெல்லாம் எடுத்துட்டு வராங்க. அடுத்தது இங்க பார்த்தோம்னா கார்த்தி தான் காட்டுறாங்க. அப்ப கார்த்தி வந்து நினைக்கிறாங்க, அத்தை வந்து எப்படியாவது நம்மளை கையங்களமா பிடிச்சுன்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு அவங்க வந்து முடிவெடுப்பாங்கன்னு சொல்லி நான் நினைக்கவே இல்லை. எப்படியாவது நாளைக்கு கோயில் கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம அந்த உண்மையை சொல்லிட வேண்டியதுதான். அவங்களே வந்து என்னை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி நானே வந்து அவங்கக்கிட்ட எல்லா உண்மையும் நான் சொல்லிட வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி ஒரு பக்கம் யோசனை பண்ணிட்டு இருக்கவும், அப்போ வந்து ரேவதி வந்து நகையோட எடுத்துட்டு வராங்க. உடனே வந்து என்னது என்ன பையில இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு சுவாதி கேட்டுட்டு இருக்கவும், அப்போ சந்திரகலா வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ உடனே வந்து ரேவதி சொல்றாங்க, இது எல்லாம் பாட்டி நகைங்க நம்மளுக்கு கொடுத்து விட்டாங்க அப்படிங்கவும், என்னது நகையா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்டுட்டு இருக்கவும், ஆமான்னு சொல்லிட்டு அந்த பாக்ஸை வந்து எடுத்து கொடுக்கும்போது உடனே இந்த நகையெல்லாம் அழகா இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க ரோஹிணி, சுவாதி, அதுக்கப்புறமா வந்து ராஜராஜன் எல்லாரும் பார்த்துட்டு இருக்கவும், இதை பார்த்ததுமே சந்திரகலா எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்படி இவங்க வந்து எல்லாரும் பார்த்துக்கிட்டு கோயில் கும்பாபிஷேகத்துக்கு நம்ம இந்த நகையை தான் போட்டுட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ கார்த்தி வராங்க. என்ன ரேவதி என்ன நகைங்களா அப்படிங்கும்போது, இதெல்லாம் பாட்டி கொடுத்து விட்டாங்க, பரம்பரை நகையா, இதை தான் நாங்கள் கோயில் கும்பாபிஷேகத்துக்கு போடணும்னு சொல்லிட்டு அவங்க ஆசைப்பட்டு கொடுத்து விட்டாங்க அப்படிங்கவும், உடனே கார்த்தியும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது இப்போ மயில் வாகனம் சொல்றாங்க, பாட்டிக்கு பாத்தியா ஓரவஞ்சனைய பேத்திகளுக்கு மட்டும் கொடுத்துருக்குறாங்களே, நம்மளுக்குள்ள வந்து கொடுக்கவே இல்லை அப்படிங்கவும் இப்போ கார்த்தி சிரிச்சுக்கிட்டே போறாங்க. அவங்க போனதுக்கு அப்புறமா சாமுண்டீஸ்வரி இங்கே வரவும், அக்கா நீ வருவேன்னு சொல்லிட்டு தான் உனக்காக தான் நான் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அப்படிங்கும்போது, என்ன சந்திரா அப்படிங்கிறாங்க. அம்மா என்னது இது நகையெல்லாம் இருக்குது என்னது அப்படின்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி கேட்டுட்டு இருக்கும் போதே உடனே சந்திரகலா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இதெல்லாம் இந்த கிளவியை கொடுத்து அனுப்பி இருக்குது இந்த நகையெல்லாம், ஆனா இவ கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாம இந்த நகையெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிறா அப்படிங்கவும், என்ன இப்போ சித்தி நீங்கள் அப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, பாட்டி கொடுத்த நகை தானே நான் வாங்கிட்டு வந்தேன். நீங்கள் பேசுகிறத பார்த்தாக்கி என்னமோ நகையை நான் எங்கேருந்து எடுத்துகிட்டு வந்த மாதிரிலாம் நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறீங்க. இதில் என்ன தப்பு இருக்குது? பாட்டி பரம்பரை நகையெல்லாம் கொடுத்தாங்க, அதை நான் எடுத்துகிட்டு வந்தேன். நாங்கள்லாம் போட்டுக்கிறதுக்கு ஆசைப்பட்டு அவங்க கொடுத்துருக்குறாங்க. இதை தான் நாங்கள் கோயில் கும்பாபிஷேகத்துக்கு போடுறதுக்காக நான் எடுத்துகிட்டு வந்தேன். இல்லை என்ன தப்பு இருக்குது அப்படின்னு அவங்க ரேவதி சொல்லவும் இதை கேட்டதுமே உடனே சாமுண்டீஸ்வரிட்ட வந்து அவங்க சந்திரக்கெல்லாம் ஏற்றி விட்டுட்டு இருக்கிறாங்க. பாத்தியாக்கா இவ என்ன பேச்சு பேசிட்டு இருக்கான்னு, அந்த கிளவியை வந்து நகையெல்லாம் கொடுத்து நம்ம மனசை மாற்ற வைக்க பார்க்குறா. இதெல்லாம் உனக்கு தேவையா ரேவதி? அதுதான் உங்க அம்மாவுக்கு பிடிக்காதுன்னு தெரியும்ல, அப்படி இருந்து அவ வாங்கிட்டு வந்திருக்கிறான்னா ஃபர்ஸ்ட் இவாளுக்கு ரெண்டு கொடுக்கணுங்க அப்படிங்கவும் இப்போ சாமுண்டீஸ்வரி வந்து திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க ரேவதியை போட்டு. அப்போ வந்து ராஜராஜன் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்க பாரு சந்திரகலா, நீ தேவையில்லாம அந்த பிரச்சனையை பண்ணிட்டு இருக்காது அப்படிங்கவும் உடனே வந்து நான் ஒன்றும் பிரச்சனை பண்ணல, அந்த கிளவி வீட்டுல இருந்து இவ எடுத்துட்டு வந்திருக்கால, இவளுக்கு ரெண்டு அடியை கொடுக்கறதுக்கு பதிலு நீங்க என்னன்னா என்ன போட்டு திட்டிட்டு இருக்கிறீங்களா அப்படிங்கும்போது, என்ன உங்க அம்மா நகையை கொடுத்து எங்களை வளைச்சு வைக்க பாக்காங்களா அப்படிங்கும்போது, ஆமா ஏன்னா எங்க அம்மாக்கு இதுதான் வேலை பத்தி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே சாமுண்டீஸ்வரி வந்து சொல்றாங்க, எங்க பாரு சந்திரகலா கொஞ்சம் தயவு செய்து நிறுத்துது அப்படிங்கும்போது, அக்கா இந்த நகையெல்லாம் இப்போ இங்கிருந்தே எடுத்துட்டு போக்க அப்படிங்கும்போது நான் இப்போ அதை தான் பண்ண போறேன் அப்படிங்கவும் இப்போ ரேவதியை போட்டு திட்டுறாங்க. அந்த கிழவி தான் கொடுத்து விட்டுச்சுன்னா நீ எதுக்காக அந்த நகையெல்லாம் வாங்கிட்டு வந்து அப்படிங்கவும் அப்போ ரேவதி வந்து சொல்றாங்க, அம்மா நான் என்ன தப்புமா பண்ணுனேன், பாட்டி ஆசாசியா கொடுத்து விட்டாங்க, அதை தானே நான் எடுத்துட்டு வந்தேன், நான் வேற என்ன தப்புமா பண்ணுனேன் அப்படிங்கும்போது, இந்த நகை நம்மளுக்கு சேரக்கூடியது என்ன, அப்புறம் எதுக்காக நீங்க இப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க அப்படிங்கவும், அந்த கிழவியோட உறவே நாளையோட முடிய போகுதுன்னு நான் சொல்லிட்டு இருக்கிறேன், நீ என்னன்னா வந்து நகை வாங்கிட்டு வந்திருக்கிறியா, ஃபர்ஸ்ட் இந்த நகை எல்லாத்தையும் எடுத்து அந்த பைக்குள்ள வை அப்படிங்கவும் உடனே ரேவதியும் கண் கலங்கிட்டு அதை எடுத்து வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி வந்து இந்த நகையெல்லாம் அந்த கிழவியோட முகத்துல தூக்கி நான் வீசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி ஆவேசத்தோட கிளம்புவோம். அப்போ மயில்வாகன் வந்து சொல்றாங்க, ஐயோ அத்தை என்ன இப்படி பண்ணிட்டு இருக்கிறாங்க, எனக்கு கார்த்தி கூட இல்லை, இப்போ அங்க என்ன நடக்க போது தெரியல, நான் ஃபர்ஸ்ட் கார்த்திக்கு போய் ஃபோன் பண்ணிடுறது அப்படின்னு சொல்லிட்டு மயில் வாங்கினா கார்த்திக்கு ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ணி இந்த மாதிரிக்கு நடந்துச்சு அப்படின்னு சொல்லவும் இப்போ பாட்டியோட வீட்டுக்கு தான் வந்து அத்தை போயிருக்கிறாங்க, இப்போ அங்க என்ன நடக்க போதோ தெரியல, நீ கார்த்தி உடனே போ அப்படிங்கும்போது உடனே கார்த்தி சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி அவங்க வீட்டுக்கு வந்திருந்தாங்க. வந்ததுமே ஏ கிளவி வெளியே வா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து பாட்டி ஓடோடி வராங்க. என்ன சாமுண்டீஸ்வரி வீட்டுக்குள்ளவா அப்படிங்கும்போது, நான் ஒன்றும் வீட்டுக்கு வந்து விருந்து சாப்பிட்றதுக்கு வரல, என்னை எப்படியாவது வந்து உன் வழிக்கு கொண்டுட்டு வரணும்னு சொல்லிக்கிட்டு இந்த நகையை என் பொண்ணு கையில கொடுத்து விட்டுருக்கிறியா, நீயும் உன் நகையும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நகையை தூக்கி வீசுறாங்க. இதை பார்த்ததுமே பாட்டி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சாமுண்டீஸ்வரி எதுக்காக இந்த நகையை தூக்கி நீ வீசின, இது உனக்கு சேரக்கூடியதாம்மா, இது நம்ம பரம்பரை நகை அப்படிங்கவும், இந்த பரம்பரையே நான் வேண்டான்னு சொல்லிட்டு இருக்கிறேன், நீ என்னன்னா அந்த நகையை தந்துட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி சொல்லவும் இதை கேட்டதுமே பாட்டி வந்து கண்கலங்கி அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. எதுக்கு சாமுண்டீஸ்வரி நீ இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிற, நான் என்ன தப்பு பண்ணேன், நம்ம பரம்பரை நகைங்க, இது உனக்கு தானம்மா சேரணும், அதுதானே நான் ரேவதிட்ட கொடுத்து விட்டேன், கோயில் கும்பாபிஷேகம் 25 வருஷத்துக்குமா நடக்க போகுது, அந்த நேரத்தில் இந்த நகையெல்லாம் நீங்கள் போட்டுட்டு வந்தீங்கன்னா எவ்வளோ சந்தோஷமா இருக்கும் அப்படிங்கவும், என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிற, நாளைக்கு கோயில் கும்பாபிஷேகத்தோட உனக்கு எங்களுக்கு இருந்த எல்லா உறவுகளுமே முடிஞ்சு போச்சுது. ஏதோ ஓடி ஓடி வருவியே, அது எல்லாமே இந்த கோயிலை வச்சு தானே ஓடி ஓடி வந்துட்டு இருந்தேன். நாளைக்கு தான் இது எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளியே வடிக்க போகிறேன். அப்படி இருக்கும்போது உன் பரம்பரை நகை எனக்கு வேணும், எதுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து பயங்கரமாக திட்டிகிட்டு இருக்கவும் அப்போ அந்த இடத்துக்கு கார்த்தி வந்துருந்தாங்க. எங்கே பார்த்தோம்னா பாட்டி வந்து அப்படியே வந்து நெஞ்சு பிடிச்சிட்டு கீழே விழுறதுக்காக போகவும் ஓடோடி வந்து பாட்டியை வந்து கார்த்தி பிடிச்சிருந்தாங்க. இங்கே பாருங்கத்த, நீங்கள் பாட்டிக்கிட்ட இப்படிலாம் பேசாதீங்க அப்படிங்கவும், மாப்பிள்ளை நீங்கள் வந்து ரொம்ப தான் அந்த பாட்டிக்கு இடம் கொடுத்துட்டு இருக்கிறீங்க. இந்த பாட்டி எதுக்காக நீங்கள் எந்த அளவுக்கு வந்து தாங்கிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. நீங்கள் எதுக்காக இப்போ அங்கே வந்தீங்க? நீங்கள் வாங்க நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படிங்கும்போது, எங்க பாருங்கத்த, பாட்டியை என்னை எப்படியே விட்டுட்டு வர முடியாது. நீங்கள் என்னதான் இருந்தாலும் நீங்கள் பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, என்ன மாப்பிள்ள இந்த கிழவிக்காக வந்து என்கிட்ட நீங்கள் இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறீங்களா மாப்பிள்ள அப்படிங்கும்போது, அப்போ உடனே கார்த்தி சொல்றாங்க, இங்க பாருங்கத்த, அவங்க என்ன இருந்தாலும் ஒரு வயசானவங்க, நீங்க இப்படிலாம் பேசியிருக்க கூடாது அப்படிங்கிறாங்க. இதனால அடுத்ததான் வந்து என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.